திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் டு திருவொற்றியூர் செல்லும் சாலை குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. பள்ளங்களில் எம்சாண்ட் மண்ணை கொட்டி தற்காலிகமாக நிரப்பினர். மழை நின்றதால் இப்பொழுது புழுதி பறக்கிறது. வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைகின்றனர். வணிகர் சங்கம், குடியிருப்பு நல சங்கம் சார்பில் இன்று நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. அங்கு வந்த பொன்னேரி எம்எல்ஏ துரை சந்திரசேகர், புதிய ரோடு போட பதினாறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது, ஒரு மாதத்திற்குள் பணி முடிக்கப்படும் என்று உறுதியளித்தார். அதுவரை புழுதி பறக்காமல் இருக்க அவ்வப்போது லாரிகள் மூலம் தண்ணீர் தெளிக்கப்படும் என்று கூறினார். இதை ஏற்று போராட்டம் கைவிடப்பட்டது. ஒரு மாதத்திற்குள் ரோடு போடாவிட்டால் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என்று மக்கள் எச்சரித்தனர்.
எங்க போச்சு, எங்க போச்சு தார் சாலை, எங்க போச்சு? நடத்த முடியல, குடும்பம் நடத்த முடியல, உண்ண கூட முடியல. தமிழக கனரக வாகனங்கள் ஆயிரக்கணக்கில் கனரக வாகன சாலையை சீர்படுத்த, சாலையை சீர்படுத்த, சீர்படுத்து, சீர்படுத்து, சீர்படுத்து. நெடுஞ்சாலையை உடனடியாக, நெடுஞ்சாலையை உடனடியாக உண்ண கூட முடியல. தமிழக அரசு தமிழ் தடுத்து நிறுத்த வக்கில்லாத நெடுஞ்சாலைத்துறையை, நெடுஞ்சாலைத்துறை, நெடுஞ்சாலைத்துறை எங்க போச்சு, எங்க போச்சு தார் சாலை, எங்க போச்சு?